என்ன போட்டு நீ அடிச்சுட்டு நீ போய் கடையில தின்ற.
வாடா பாப்பா.
எடக்கு போயா? நல்லா நல்லா அதெல்லாம் அதெல்லாம் முடியாது.
அவ்வளோதான், மன்னிச்சிருங்க. ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, அடிச்சு முடியெல்லாம் களைச்சி எறிஞ்சிருச்சு. எப்படி உட்காந்துருக்கு பாருங்க, அடிச்சு எறிஞ்சிட்டு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சண்டை வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. தேவப்பா பாய் சொல்லு. பாய் சொல்லிடு.
எடக்கு போயா?
ஏய் அம்மா,
அப்படிதான் உதப்பேன்.
இந்த வண்டு வேற இங்க பாருங்க, காலை போட்டு ஏத்துது. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, அது சாப்பிடலையா, அதனால காஃபியும் ஒரு டம்ளர் பூஸ்ட்டும் ஆற்றிருக்கேன். போய் கொடுப்போம், குடிக்குதான்னு பார்ப்போம். ஏய் வாண்டே, இங்கே என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? ஆ கரண்டி. ஏய் இந்தா குடு. ம் போ போ போ, நவரு இடத்த காலி பண்ண. ம் இந்தா அப்படி பண்ண அப்படி.
எனக்கு வேணாம்.
ஏன்
மதியானம் நீ அடிச்சா நீ இதை கொடுத்த வேணாம்,
இந்தா அப்படி.
எனக்கு வேணாம்.
நீ தான் ஃபஸ்ட்டு தப்பு பண்ண, நான் ஒன்றும் பண்ண கிடையாது.
மதியானம் நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேனா?
அதுக்கு நீ சாப்பிடாதுக்கு நான் என்ன பண்ணுறது? சரி இந்தா, சரி பரவாயில்ல, ஆ சமாதானம், இதை தின்னு.
உன் சமாதானம் எனக்கு வேணாம். எனக்கு காலையும் விட்டு நான் சமாதானம் ஆகிரும். நீ என் காலில் விழுந்து யூடியூப்ல போட நான் சமாதானம் ஆகுறேன்னா நான் ஆகவே மாட்டேன்.
சரி இந்தா,
நீ அடிச்சு அடிக்கி நான் அதுதான் செய்வேன்.
சரி இந்தா,
காலில் விழு, இப்படி வை,
இந்தா இதை புடி, நீ புடிய.
இப்படி வை. அப்பதான் நீ காலில் விழுந்தாதான் காஃபியவே நான் வாங்குவேன்.
ஐயோ பாப்பா வேற உள்ளார போயிடுச்சு.
நீ இதை இப்படி வச்சுட்டு நீ போயிட்டு காலில் விழுந்துட்டு காஃபி எடுத்துருவா, நான் வாங்கிக்கிறேன். காலில் விழுந்து நீ வந்து
ஏதோ உனக்கு நேரம் சரியாட்டு. ஏண்டா இந்தா,
பிச்சு கடாசிடுவாங்க.
சரி புடி இந்தா.
இங்க வச்சுட்டு நீ போய் காலில் விழு. முதல்ல காலில் விழு, நான் சமாதானம் ஆகுறேன்.
என்னது காலைல உள்ள சொல்ற?
மதியானம் நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டனா?
நீ சாப்பிட்டா நான் என்ன பண்றது?
நீ மட்டும் கடையில போய் சாப்பிட்டல, என்ன போட்டு நீ அடிச்சுட்டு நீ போய் கடையில தின்ற.
வாடா பாப்பா. கடவுளே. ம்
நல்லா நல்லா அதெல்லாம் அதெல்லாம் முடியாது.
அவ்வளோதான், மன்னிச்சிருங்க. போ
ரெண்டு அந்த கையை எங்க கடன் வாங்க போகுதா?
போதுமா, போ கொண்டா.
இதோட பெரிய தொல்லையா போகுது.
இன்னொரு வாட்டி உழுந்து கும்பிடு.
சும்மா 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 விழுவ முடியாது. வாடா
ஒரு வாட்டி சும் உழுந்து கும்பிட்டாதான் நான் ஒத்துப்பேன்.
இந்த பாப்பா விழு.
பாப்பாவை பாப்பாவை எட்ட நான் ஒத்து பாப்பாவை ஏன் நல்லா கீழே முட்டி போடு.
ஏய் காட்டே. ம் ம் ஆ அவ்வளோதான்.
இன்னும் நான் காட்டல, கேமரா காட்டல, கேமரா உள்ள காட்டல நான்.
கடுப்பை கலப்பாத. ம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆசை தீர்ந்தது அட்டைக்கு. இது பாருங்க, சோறு கழுவுறதுக்கு ரெடியா நிக்குது.
தங்கம்
ஏய் சோறாக ரெடியா நின்றுட்டு இருக்காங்க. யாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அது சாப்பிடாதுக்கு நாளாக முடியுமா?
பாப்பா.
பாப்பா அது சாப்பிடாத நாளாக முடியுமா? நான் காலில் விழுவுமா? சரி விடுங்க, ஒய்ஃப் காலில் விழுவுறதுனால தப்பு கிடையாது.
ஆமா,
வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்க. இந்த அப்படி காலில் தான் விழுந்தாச்சுல. ம் ஒரு பன்னும் பூஸ்டும் ஆற்றி கொடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ கடவுளே,
நான் மதியானம் பிரியாணி சாப்பிட்டுட்டேன். நான் பட்னியா கிடப்பேன்னு நினைச்சேன். நான் பிரியாணி சாப்பிட்டு உனக்கு கொஞ்சம் வச்சிருக்கேன், போய் பாரு குண்டான்ல.
நீ எவ்வளோ பெரிய கிரிமினலு
நீ மட்டும் போய் தின்னுவ. என் அக்கா நான் சாப்பிடாம இருக்கேன்னு வாங்கி கொடுத்தது சிக்கன் பிரியாணி லெக் பீஸோட.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன ட்விஸ்ட் வச்சிருக்குன்னு. இது ஏய் பண்ண இழுக்குதே. இங்க பாருங்க என்னென்ன ட்விஸ்ட் வச்சிருக்குன்றத நீங்களே
அதே சரி.
வீடியோ பார்க்குறவங்க சிரிச்சு கமெண்ட்ல போடுவாங்க பதில்.
அப்புறம் நீ தின்னல, நான் என்ன பட்டினி கிடக்க விடுவாங்களா அப்புறம் எங்க வீட்டுல உள்ளவங்க?
மீறி ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மத்தியானம் சாப்பிடல சாப்பிடலன்ட்டு வயிறார சிக்கன் பிரியாணி தின்றுருக்காங்க. எனக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. சரி சாப்பிடலன்ட்டு நம்ம காலில் விழுந்தா இது வந்துட்டு என்ன பண்ணி வச்சிருக்கு பாருங்க.
அங்க போய் பாரு.
என்னெல்லாம் பார்த்தா எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியல. எங்க வச்சிருக்க சிக்கன் பிரியாணி?
நான் அனுப்பி விட்டுருக்கோங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உண்மையாக சொல்ல பொய் சொல்லுதான்னு பார்ப்போம். எங்க வச்சிருக்கு? ஐயோ உங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குண்டான் சிக்கன் பிரியாணியை வாங்கி நல்லா வயிறு முட்டை தின்னுட்டு எப்படி வச்சிருக்கு பாருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஒரு கிலோவா
ஆமா,
பார்த்தீங்களா? சாப்பிடல சாப்பிடலன்னு காலைல இவ்வளோ சொல்லிட்டு இப்போ வந்துட்டு சிக்கன் பிரியாணி வயிறு முட்டை தின்னுட்டு என் கையாலே காப்பியும் பண்ணும் குடிச்சிட்டு இருக்கு. எப்படியாப்பட்ட ஆளா இருக்கும்.
ஏன் நீ தின்னக்குள்ள நான் தின்ன மாட்டாங்களா? நீயாவது புரோட்டா, நான் சிக்கன் பிரியாணி.
ம் சிக்கன் பிரியாணிக்கும் புரோட்டாக்கு வித்தியாசம் இல்லை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஆமா, சாப்பிட்டதுல நான் தானே பெருசு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், பிரச்சனையை விட்டு தள்ளுவோம். இதோட முடிஞ்சு போகட்டும். இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும், வாட்ச் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். சண்டை ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. பாய் சொல்லு.
அங்க போய்.
நல்லா ஒரு ஏமாத்து கடைசியில் எப்படி ட்விஸ்ட் இருந்ததுன்னு நீங்கள் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி கடைசியில் சஸ்பென்ஸாக வச்சுருக்கு பாருங்க. பாய். இந்த பாப்பா வந்துட்டு எப்போ பாரு இந்த வண்டியில் உரு உருன்னு கூட ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்கும்.